அனைவருக்கும் வணக்கம். Welcome to Hayagreevar T N P S C academy channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, திருக்குறளில் அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். குறள் ஒன்று. அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். விளக்கம்: அறம் உணர்ந்தவராய் தன்னை விட மூத்தவராய் உள்ள அறிவுடையவரின் நட்பைக் கொள்ளும் வகை அறிந்து ஆராய்ந்து கொள்ள வேண்டும். குறள் இரண்டு. உற்ற நோய் நீக்கி உறாஅமை முற்காக்கும் பெரியார் பேணிக் கொளல். விளக்கம்: வந்துள்ள துன்பத்தை நீக்கி இனி துன்பம் வராதபடி முன்னதாகவே காக்க வல்ல தன்மையுடையவரைப் போற்றி நட்பு கொள்ள வேண்டும். குறள் மூன்று. அரியவற்று ளெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமராக் கொளல். விளக்கம்: பெரியாரைப் போற்றி தமக்குச் சுற்றத்தாராக்கிக் கொள்ளுதல் பெறத்தக்க அரிய பேறுகள் எல்லாவற்றிலும் அருமையானதாகும். குறள் நான்கு. தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையின் லெல்லாந் தலை. விளக்கம்: தம்மை விடப் பெரியவர் தமக்குச் சுற்றத்தராகுமாறு நடத்தல் வல்லமை எல்லாவற்றிலும் சிறந்ததாகும். குறள் ஐந்து. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். விளக்கம்: தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞரையே உலகம் கண்ணாகக் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையாரை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும். குறள் ஆறு. தக்கா ரினத்தனாய்த் தானொழுக வல்லானைச் செற்றார் செயக்கிடந்த தில். விளக்கம்: தக்க பெரியாரின் கூட்டத்தில் உள்ளவனாய் நடக்க வல்ல ஒருவனுக்கு அவனுடைய பகைவர் செய்யக்கூடிய தீங்கு ஒன்றும் இல்லை. குறள் ஏழு. இடிக்குந் துணையாரை யாள்வாரை யாரே கெடுக்குந் தகைமை யவர்? விளக்கம்: கடிந்து அறிவுரை கூறவல்ல பெரியாரின் துணை கொண்டு நடப்பவரைக் கெடுக்கும் ஆற்றல் உள்ளவர் எவர் இருக்கின்றனர்?
குறள் எட்டு. இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பா ரிலானுங் கெடும். விளக்கம்: கடிந்து அறிவுரை கூறும் பெரியாரின் துணையில்லாத காவலற்ற அரசன் தன்னைக் கெடுக்கும் பகைவர் எவரும் இல்லாவிட்டாலும் கெடுவான். குறள் ஒன்பது. முதலிலார்க் கூதியமில்லை மதலையாஞ் சார்பிலார்க் கில்லை நிலை. விளக்கம்: முதல் இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் இல்லை. அதுபோல் தம்மைத் தாங்கிக் காப்பாற்றும் துணை இல்லாதவர்க்கு நிலைபேறு இல்லை. குறள் பத்து. பல்லார் பகை கொளலிற் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். விளக்கம்: நல்லவராகிய பெரியாரின் தொடர்பைக் கைவிடுதல் பலருடைய பகையைத் தேடிக் கொள்வதை விட பத்து மடங்கு தீமை உடையதாகும். Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.